எவ்வளவும் நிமிரக்கூடாத ஒரு கூனி இருந்தாங்க. எவ்வளவும் நிமிரக்கூடாத ஒரு கூனி இருந்தாங்க. எவ்வளவோ நிமிரக்கூடாது. அப்படியாக அன்பு சகோதரரே, அன்பு சகோதரி, எவ்வளவு நிமிர முடியாத இருக்குது அவங்க வாழ்க்கையில. எப்படியாவது நான் நிமிரலாம் நினைக்கிறேன், எப்படியாவது நான் உயரலாம் நினைக்கிறேன், ஆனா எப்படியும் நான் நிமிர முடியல. என் வாழ்க்கையில எல்லாமே தோல்வியா இருக்கிறது, என் வாழ்க்கையில எல்லாமே துக்கமா இருக்கிறது. நான் என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியல, எப்படி செய்யறதுன்னே தெரியல. ஆனால் இந்த நெருக்கத்திலிருந்து எனக்கு யார் எனக்கு நன்மை செய்யக்கூடும்? அப்படியா எவ்வளவு நிமிரக்கூடாது. அப்படியாக அந்த பதினெட்டு வருஷமாக எவ்வளவோ நிமிரக்கூடாத ஒரு கூனி இருந்தாங்க. இயேசு அவர்களை அவர்களை பார்த்தாங்க. இயேசு அவர்களை பார்க்கும்போது பதினெட்டு வருஷமாக நிமிர முடியாத கூனியா இருந்தாங்க. ஆனா இயேசு பார்த்து அவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார். எப்படி சுகத்தை கொடுத்தார் என்றால், அவர்கள் மேல ஒரு அசுத்தாவி அவர்கள் மேல இருந்தது. அந்த அசுத்தாவினால அவர் எவ்வளவோ நிமிரக்கூடாத இருந்தாங்க. ஆனால் முதலாவது ஆண்டவர் அந்த அசுத்தாவியை திறத்துன உடனே அவர்கள் கூனி இருந்தவ நிமிர்ந்து நடந்தாங்க. அப்படியாக அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உன் வாழ்க்கையில நிமிர முடியாத இருக்கிறதா? உன் வாழ்க்கை எதுக்கு, எந்த காரியம் உனக்கு தோல்வியா இருக்கிறது? தோல்வி மேல தோல்வி, நஷ்டத்தை மேல நஷ்டம், கஷ்டத்தை மேல கஷ்டம், இப்படியா இருக்கிறதா? எதிலையும் முன்னேற்றம் அடையலையா? எந்த காரியத்திலும் முன்னேற்றம் காணப்படாத இருக்கிறதா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை தர விரும்புகிறார். ஒரு அதிசயத்தை செய்ய விரும்புகிறார். ஒரு அற்புதத்தை செய்ய விரும்புகிறார். உன் இருதயத்தை அவருக்கு கொடு, உன்னை அவருக்கு கொடு. அவருக்கு ஐயா ஆண்டவரே நான் என்னையே உனக்கு கொடுக்கிறேன்னு கொடுக்கும் போது உன் வாழ்க்கையில பிரச்சனையை ஆண்டவர் எடுத்துக்கொள்வார். நீ அவரோடு கூட வாழ்வார், அவரோடு கூட நடப்பார், அவரோடு கூட நீ அவர் உனக்கு உன் வார்த்தைக்கு அவர் செவி சாய்ப்பார். உனக்கு இருக்கிற பிரச்சனையை எவ்வளவு நிமிரக்கூடாது, எவ்வளவு நிமிரக்கூடாது உன் வாழ்க்கையில இருந்தது, அந்த நிமிர வைப்பார். உன் வாழ்க்கை பெரிய சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுத்து உன் துக்கத்தெல்லாம் சந்தோஷமாய் மாற்றுவார். தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
யாருக்குன்னா ஜெபிக்கணும்னா வாங்க.